நடிகர் அஜித் தற்பொழுது விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித் நடிக்க இருக்கும் திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தின் அஜித்தின் தீவிர ரசிகரும் பிரபல இயக்குனருமான ஆதிக் ரவிச்சந்திரன் ஆதிக் ரவிச்சந்திரன் என்ப ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்குறாரு. இந்த படத்துக்கான முன் தயாரிப்பு பணிகள் எல்லாமே தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மேலும் படப்பிடிப்பு மே முதல் வாரத்துல இருந்து இரண்டாவது வாரத்துல தொடங்க இருக்கும் எனவும் படக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான நடிகை நடிகைகளை தெரிவு செய்யும் காஸ்டிங் எல்லாம் தற்போது நடைபெற்று வருகிறதா. தென்னிந்திய அளவுல சென்சேஷன் கதாநாயகியாக மாறியுள்ள ஸ்ரீலீலா தான் இந்த படத்துல கமிட் ஆகி இருக்கிறாங்க எனவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில தான் லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்றும் வெளியாயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அஜித்துடன் இரண்டு விண்டேஜ் கதாநாயகிகள் நடிக்க இருக்கிறாங்களாம். அதாவது ஒன்று மீனா, மற்றது சிம்ரன் தான். அஜித்துடன் நைன்டிஸ்ல ஜோடி போட்டு நடித்த மீனா மற்றும் சிம்ரன் இருவருமே குட் பேட் அக்லி திரைப்படத்துல நடிக்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருகிறதாகவும் குறிப்பிடப்படுகிறது. மே முதலாம் தேதி அஜித்தோட பிறந்த நாள்ல குட் பேட் அக்லி படத்துக்கான அப்டேட் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது.